நான் உங்களுக்கு முதல்ல சொன்னேன், சிவ மந்திரம் சின்னதாக தான் இருக்கும், ஒற்றை வரி மந்திரமாக தான் இருக்கும், ஆனால் பவர்ஃபுல்லானது. நீங்கள் இந்த மந்திரத்தை எழுதி கூட வச்சுக்கலாம். சிங் வங் நமசிவாய, சிங் வங் நமசிவாய நூற்றி எட்டு தடவை சொன்னால் கடன் தீர ஒரு வழி கிடைக்கும். சி இங் வ இங் சிங் வங் நமசிவாய, இவ்வளோதான். அஞ்சு எழுத்து நமச்சிவாயத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் அன்று செய்த பாவம் அன்றே தீரும். எல்லாம் நூற்றி எட்டு தடவை சொல்லணும். பிஎஸ்எம் டீ குடிச்சிங்களா? நான் இன்றைக்கி சொல்லாமல் வச்சதுனால ஒருத்தரையும் காணும். பார்த்துட்டாங்கன்னா விறுவிறுன்னு வந்துடுவாங்க. குறை ஒன்று நமசிவாய. நேற்று நம்ம ராம நவமி உற்சாகத்தில் இருந்தோம். இந்த ராமர் நீங்கள் தொழில் விருத்தி ஆகணும்னு நினைக்கிங்கன்னா உங்கள் வியாபார ஸ்தலத்தில் வில்லேந்தின ராமர் படத்தை நீங்கள் வைக்கலாம். நான் அன்னைக்கே உங்களுக்கு சொன்னேன்ல, அதாவது சைடில் உங்களுக்கு ஆப்ஷனாக கொடுத்துருப்பாங்க. மைக்கு, கேமரா, ஒரு மனுஷ முகம், அடுத்தால கீழே ஒரு ஸ்கொயரு, இப்படி இந்த வலது பக்கம் கொடுத்துருப்பாங்க. அதில் இந்த மனுஷ முகம் வச்சுருக்கு பாருங்க, அதை நீங்கள் தொட்டீங்கன்னா கேலரி வரும். கேலரியில் நீங்கள் படம் செலக்ட் பண்ணி போடணும், அவ்வளோதான். அபிமன்யுக்கு அன்னைக்கே நான் சொன்னேன். ரைட் சைடில் பாருங்கள், மைக்கு, கேமரா, கிளிட்டர், கேலரியில் உள்ள படம் வர்றதுக்குள்ள ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை தொட்டீங்கன்னா கேலரி ஓப்பன் ஆகும். கேலரியிலேருந்து படம் எடுத்து போட வேண்டியது, அவ்வளோதான். எனக்கும் கொஞ்ச நாளாக தெரியல, அப்புறம்தான் திடீர்னு பழகினேன். நீங்கள் ரைட் சைடில் பாருங்கள், லைவை ஓப்பன் பண்ணதும் ரைட் சைடில் மைக்கு, கேமரா, கிளிட்டர், அடுத்தால கேலரிக்குள்ள ஆப்ஷன், அதை தொட்டிங்கன்னா வந்துடும். ஆ ஓகே, ஆ ஆல் the பெஸ்ட்.
நாங்கள் வர ஒம்பது மணி ஆகும். ஆ ஒம்பது மணி ஆகும். மாலுக்கும் போயிட்டு வரோம். ஆ dosa ஏதாச்சும் சாப்பிட்டுக்கிறீங்களா?
சரி, ஆல் the பெஸ்ட். ஆட்டு ஆட்டு ஏதாச்சும் ஆட்டுக்கிறோம். All the best.
இப்படி தான் கொண்டு வரணும். நீங்கள் நம்ம செல்லை ஓப்பன் பண்ணாலே ஆ சரி சரி என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ அந்த ஆப்ஷனை தொட்டு பார்க்கணும். கேலரிக்குன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க ஸ்கொயராக, அதில் மனுஷ தலை இருக்கும். அதை தொட்டீங்கன்னா கேலரி ஓப்பன் ஆகும். கேலரியிலேருந்து உங்களுக்கு பிடிச்ச படத்தை போடணும், அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு ஜாதகத்தில் புதன் தான் கல்விக்கு உரியவர். அவர் கூட ராகு இருக்காருன்னு வைங்க, அவங்க நல்லா வாயடிப்பாங்க. அவங்க கூட நீங்கள் பேசி மீள முடியாது. சிறந்த பேச்சாளராக வருவாங்க. அதே மாதிரி புதன் கூட சுக்கிரன் இருக்காருன்னு வைங்க, நகைச்சுவை உணர்வு உடையவங்களாக இருப்பாங்க. சுக்கிரனும் சனியும் இருந்தால் அவங்க வாயை திறந்தாலே நகைச்சுவை தான் பேசுவாங்க. காமெடி பேசுகிறாங்கல்ல, இது காரணம் ஜாதக அமைப்பு. அதே மாதிரி புதன் கூட கேது இருக்குன்னு வைங்க, அவங்களுக்கு ஆன்மீக அறிவு நிறைய இருக்கும், ஆன்மீக தேடல்கள் நிறைய இருக்கும். புதன் கூட குரு இருந்தாலும் அப்படித்தான், ஆன்மீக சொற்பொழிவாளராக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக அமைப்புகள் ஒருவருடைய வாழ்க்கையை